ஒரு அஞ்சு பேர் பேர் வச்சுட்டு நல்லா இருக்கும். ஆமா, பண்றது இந்த ரேட்டு அரை அப்படின்னு இவங்க கேட்கறாங்க. நாங்களே பண்ணணுமா? ஆமா. என்னங்க அண்ணா, அண்ணா மாத்தலா,
அம்மா,
இந்த பிறந்த குழந்தை தாயாரு தந்தையார் என்று தெரியாமல் தவிக்கிறது.
ஆமா
ஆமா ஆமா.
அப்பா மகனே வன்னியா, பொறுமை அப்பா பொறுமை.
அம்மா, பங்குனி மாதம் இமயமலை சாலையில வன்னிமலை சோலையில எரியும் தீயில இந்த மகன் பிறந்திருக்கான்.
ஆமா ஆமா
இவனுக்கு அதாவது என்ன பெயர் வைக்கலாம்னா உத்திர நட்சத்திரம்.
அண்ணா,
பங்குனி மாதம் 17ஆம் தேதி உத்திர நட்சத்திரத்துல பிறந்திருக்கான்.
ஆமா,
அது வீர வன்னியே.
வன்னியன். ஆமா, அது மட்டுமல்ல, எங்க கணவருக்கு பெயர் அதான் உத்திரன் என்று பெயர்.
உத்திர நட்சத்திரத்துல பிறந்ததுனால அவனுக்கு உத்திர வன்னியே. யுத்திரன்.
ஆமா, இந்த உத்தரனுடைய அமைப்பினால் பிறந்தபடியால் என்ற முதல் உனக்கு பெயர் உத்தர.
ஆ ஆ.
அரக்கமான் கோட்டைக்கு அழிக்க பிறந்த அதிவீர சக்தி என்று முதல் உன்னுடைய பெயர்.
ஒவ்வொரு திசைகளாக தேடி பார்க்கும் பொழுது என் மகனே வன்னியா அப்படி என்று ஒரு சத்தம். நீதான் பிறக்க செய்தியா?
கண்ணே பொறுமையப்பா பொறுமை.
இன்னும் எனக்கு நமக்கு வர்றாப்புல தெரியுது.
ஆமாப்பா பொறுமை.
என்னை பிறக்க செய்த யாரு?
அடித்து உதைப்பதால் ஆவது ஒன்றுமில்லை.
ஆமா, நீ யாரு?
அதனாலே நீ கோபம் பொறுத்தியானா உன் அருகில் வருவேன். இல்லைன்னா கையில் இருக்கும் நிலாவரத்தில் என்ன கீழே நான் வருகிறேன்.
இதோ அக்கினி சுவாலைத்து விட்டு என் நீலாபாணத்தை கீழே வைத்து உன் அருகாமல் வருகிறேன்.
ஆமா
நீ யாரு?
கண்ணே, நான் தானமா அக்கினியில் பிறக்கும் போது அருகில் இருந்த தாய், நெருப்பில் பிறக்கும் போது பக்கத்தில் இருந்த தாய் உனக்கு தாயாகும்.
நீதான் என் தாயா?
ஆமாப்பா ஆமாப்பா.
நீதான் எங்க அம்மாவா? அம்மா வந்தா தாயே. உங்கள் திருவடிக்கு அநேக கோடி
சுகமா என்று போய் என்றும் நீண்ட ஆயுள் பெற்று தாயின் அருகாமையில் மகிழ்ச்சியோடு மண்ணுலகில் வாழக்கடவது. கண்ணே என்னப்பா?
ஏம்மா, நீதான் எங்க அம்மா.
ஆமா.
இந்த பாம்பெல்லாம் களத்துல போட்டுக்கிட்டு உத்தராஜி.
ஐயோ டே, அவர்தான் உனது தந்தை.
இதுக்கு மேலதான் ஏழ்ற. இவன் யாரு?
உனது தந்தை என் கணவர்.
எங்க அப்பாவா?
ஆமா.
இந்த பிறகு செய்துட்டு
என் கண்ணு அப்பன் அடிக்காத ஏற்கனவே உங்க அப்பனுக்கு வாதகாலம் உண்டோ?
அம்மா எங்க அப்பனை அடித்தாதான்
கால் ஒடிச்சு போச்சு. ஏற்கனவே உங்க அப்பனுக்கு வாதகாலம் மறுபடியும் 100 கால் வாதகாலாகி போயிடும்.
சேடானுங்களா எத்து சொன்னேன்னா வருகிறபடி.
ஆமா ஆமா, அதுவும் அப்படிதான்.
ஏ
ஏன்னா ஒரு கால் வாதகாலம் ஆகுதுல்ல.
அப்பா
கண்ணை பொறுமையப்பா. இவர் தான் உனது தந்தை.
அப்பாவா?
அதோ அங்க இருக்கிறார்.
வணக்கம் அப்பா. அப்பா
நீல நேரம் எரியோடு அங்க இருக்கிறார்.
நெத்தியிலே நாமம், பச்சை திரு மேனி.
ஆமா.
இவர் யாரு?
எனக்கு அண்ணன், உனக்கு மாமன், தாய் மாமன்.
தாய் மாமனா என்ன?
அப்ப என் தாயோடு பிறந்த தாய் மாமன்.
அப்படியா?
ஆமா.
மாமா
மாப்பிள மாப்பிள
மாமா மாமா
என்ன பாத்தீங்கன்னா அடிச்சு விடுவானா?
மாமா எங்களை ஆளுகளை பள்ளி கண்டா
அடிக்க மாட்டான் மாமா.
இவர் தான் மாமை.
ஆமாப்பா.
அப்ப என்ன யாரு?
அப்பா அதெல்லாம் பேசிக் கொண்டு இருப்பது நேரம் இல்லை.
இல்லம்மா, ஒரு தாடி விட்டுக்கிட்டு ஒருத்தர் இருந்தாரு, அவர் யாரு?
நீ என்ன செய்ய போகிறாய்?
எங்கேயும் மறைஞ்சு போயிட்டாருப்பா.
கம்பவாத்து முனிவர்.
தாடிக்காரரு இங்க மறைஞ்சு போயிட்டாராட்டக்குது.
இல்லம்மா, அவரை நான் பார்க்கணும்.
ஆமா, எங்க கோலம் கட்டுங்க? எங்க மாமா எங்க காணோம்?
இல்ல, இந்த ஒரு கூலையா ஒருத்தர் தானே.
அது சிலிண்டர், அவன் சிலிண்டருக்கு போயிட்டாங்க.
ஏ மகனே, நான் தான்டா உங்க ஒப்பன். ஏ நான் பத்த செல்வனே.
டேய்,
ஏ நவரு நவரு அந்தானே போ.
நான் தான் அவன் அப்பன்.
10 வருஷம் புடிச்சாலும் உன்னை பக்கத்துல போட்டு போட்டு போட தாயாடு.
சரி முடி நவரி, என் பையன் நானும் கொஞ்சம் கொஞ்ச நேரம், நானும் என் பையனும் கொஞ்சம் நவரி முடிக்கிட்டு.
அப்பா அப்பா இங்க பாரு, நான் நின்னுகிட்டு பேசுறேன், நீ உக்காந்துக்கிட்டு பேசுற.
மகனே, நான் தான்டா உங்க அப்பன் சுவாமி. ஆமா சார்,
மரியாதையா எந்திரிச்சு நின்னு பேசு.
எங்க அப்பன் தண்ணி கம்மி தண்ணி தான், ஏன் தண்ணி அதிகமாக நீ வந்துட்டு சுவாமி.
ஏ எந்திரிச்சு நின்னு பேசுறா,
ஏ எந்திரிக்கிறதுல அடிச்சு போறா சுருங்கி போச்சு.
நான் நின்னுகிட்டு பேசுறேன், நீ உக்காந்துக்கிட்டு பேசு.
ஏ மகனே, நானும் நின்று தான்டா இருக்கிறேன். நீ உம்மால
அவன் உயரமே அவ்வளவு தாப்பா.
உயரமே அவ்வளவுதான்.
நீ உம்மாலாட்டா
அப்பா அப்பா, உன்னை காணாம என்று நான்கு திசையும் தேடி பார்த்தனே அப்பா.
மகனே, மகனே,
என்ன பெத்து இந்த அடபெரு காடகத்துல விட்டுட்டு அப்பா என்னை எப்படி அப்பா பெத்த?
ஆமாடா மகனே, மகனே. ஆமா சாமி மகனே, மகனே, உங்க அம்மால ஓத்து பெத்த.
ஓடி போய் அம்மா இந்த வட்டிமர சோலையில சகல தேவர்கள் முன்னணியில இந்த அக்கினி சுமாலயத்துல என்ன பிறக்க செய்தீங்களே, எதுக்கு?
கண்ணு அப்பா என்ன காரணம் என்றால் நரகரத்னாபுரி ஆண்டு வரக்கூடிய வாதாபி சூரன் அதான் எந்த பெண்ணின் வயிற்றுல ஒரு காண்ப பெண்ணா பெண்ணாலும் என்னை கொல்லவும் கூடாது வெல்லவும் கூடாதுன்னு அதான் அவன் தந்தையார் இடத்துல வரத்தை வாங்கிட்டான்.
என்ன காரணம்? சரி,
வரத்தை வாங்கி வாதாபி சூரன் நத்தனத்தால் கோட்டை கட்டி நடுக்கடலில் தேவருக்கு பார்த்தா நரகமா தெரியணும், அவனே போற அரக்கனுக்கு இது ரத்தினமா தெரியணும். ரத்தினி மாளிகை கட்டி அந்த வாதாபி சூரன் சகல தேவரையும் சிறப்பிடித்து விட்டான்.
அந்த நரக்கனை அழிப்பதற்காக சகல தேவர்கள் முன்னிலையில இந்த அக்கினி சுவாலயத்தில் என்ன பிறக்க செய்திருக்கிறீங்க.
என்ன மிரட்டல்? ஆமா
ஏய், ஒட்டுமா போனா செத்து போயிடுடா.
நீ வாரம் தாண்டே.
போடுறா.
உத்தரவிடுங்க. வேட்டனாய் போல் பாய்ந்து அந்த ரத்னாபுரி கோட்டையை சுடாத மையமாக்குறேன்.
அப்பா, சிவனிடம் கடூரமான தவம் செய்து அதிகப்படியான வரப்பிரசாதத்தை எல்லாம் பெற்றவன் அந்த வாதாபி சூரன்.
சரி,
அதனால நீ ஒண்டி ஒருவனாக சென்று அந்த வாதாபி சூரனை வெல்ல முடியாது. அதுவும் இல்லாம எதிரியோட யுத்தத்துக்கு போறேன்னு வச்சுக்க, அதுல நல்லது நடக்கலாம்.
வெற்றி அடையலாம், இல்ல தோல்வி அடையலாம்.
ஆமா, வெற்றியும் தோல்வி வீரனுக்கு அழகல்லவா?
அப்படி ஒரு வேளை நடக்க கூடாதது ஒன்று நடந்துட்டா ஊர் உலகம் உன்னை பத்தி என்ன பேசும்?
நடந்துட்டா அதனால
கண்ணி கழியாத பிணத்தை கமித்தி நிமித்தி போடுவார்கள்.
சரி,
இவன் கண்ணி கழியாதவன் வன்னிய குலத்தான் என்று இழிவான வார்த்தை செவியால் கேட்கும்படியாக விதியாகிவிடும்.
அது மட்டும் இல்லப்பா, அவனோ ரத்னாபுரிக்கு அரசை அரசை படைப்பட்டாளத்தோடு வாழ்ந்து வர்றான்.
ஒரு நாட்டுக்கு அரசை,
நீ ஒரு எதிரியோட யுத்தத்துக்கு போற, நீ எந்த நாட்டுல பிறந்தவன், உன் பேர் என்னப்பா, உன் ஊர் என்னன்னு கேட்டா என்ன பதில் சொல்லுவ?
ஒரு நாடால மன்னனோட சண்டைக்கு போனா நீ எந்த நாட்டுக்கு அரசன் என்ன, நான் என்ன சொல்ல முடியும்?
என்ன சொல்லுவ?
அதனால
அதனால உனக்காக ஒரு சாம்ராஜ்யத்தை உண்டு செய்து அதற்கு உன்னையும் அரசனாக்கி
அப்பா உடனே என்னை எந்த நாட்டுக்கு அரசனாக்குறீங்க? சீக்கிரம் ஏற்பாடு செய்யுங்க.
சகலமான தேவர்களும் இந்த இமயமலை சாரல்ல இருக்கோம். இங்க இருந்ததுனால சகல தேவர்களும் ஒரு பட்டணத்தை உண்டு செஞ்சிட்டோம். இந்த பட்டணத்துக்கு என்ன பேர் வச்சிருக்கோம்?
என்ன
இந்த யாகத்துக்கு தலைமை தாங்கியவர் யாரு?
யாரு?
சம்புகேசர்.
சம்புகேசர்.
சரி,
அதனால அவருடைய ஞாபகார்த்தமாக சம்பு காசி நகர்
சம்புகாசி நகர்
அப்படின்னு இந்த பட்டணத்துக்கு பெயர் சூட்டி இருக்கோம். இன்று முதலாக இதுக்கு நீயே அரசை.
சம்புகாசி நகருக்கு நான் அரசை.
அரசை.
என்று முதல் இந்த வன்னியனுக்கு பட்டம் கட்டுறதுனால இந்த நாட்டை உன்னிடத்தில் ஒப்படைப்பதனால இதுக்கு பெயர் வன்னியாபுரம் என்று விளங்கட்டும். ஆகட்டும். என்று முதல் எங்க வன்னியாபுரத்தார்கள். அது மட்டுமல்ல, அங்க வாதாயத்தில் சென்று நீ என்னடா குலம் என்று கேட்டால் நான் தான் சம்பிகேசர் குலம் என்று நீ சொல்.
என் குலமோ சம்புகாசர் குலம்.
ஆமா
சரி
அதாவது நம்முடைய மதமோ சிவ மதம், குலமோ வன்னியர் குலம், கோத்திரமோ சம்புகேசருடைய கோத்திரம்.
சரி, சரி, சம்புகாசர் கோத்திரம்.
ஆமா, இது உனக்கு ஞாபகம் இருக்கட்டும்.
சரி,
அது மட்டும் அல்ல, நீ திருமணம் நடக்காம யுத்தத்துக்கு போவது சரியில்லை. நீ தங்கி இரு, உனக்கேற்ற பொண்ணு தேர்ந்தெடுத்து திருமணம் செய்த பிறகு யுத்தங்களம் போவ.
ஆமா அப்பா.
என்ன மாமா சொல்ற?
ஆமரகனே, வன்னியன் பிறந்தான் இறந்தான் என்று உன்னோடு போகக்கூடாது. வன்னியன் பிறந்தான் மாளிகடி வாலியாக வையகத்தில் நூற்றான் என்று நம்ம குலம் வளரணும். அதன் பிறகுதான் நீ சண்டை போகணும், உன்னை கல்யாணத்தை உனக்கு வரணும்.
அம்மா சீக்கிரம் நம்ம ஊர்ல 4 பெரிய மனுஷங்களை கூட்டிக்க, சீர் வரிசை தட்டு.
என்ன? ஆமா.
டேய் எங்கடா டேய் கொலையா?
நீ ஒரு ஆளு பெரிய மனிதர் எப்ப நடப்பாங்க, அரியா பிள்ளைங்களை கூட்டிட்டு போகணும்.
டேய் உடனடியா எங்க அம்மால கூட்டிட்டு போ.
வா வா போ.
டேய் எங்கடா
உங்க அம்மா என்ன வருது
ஏடாடே, அவன் தான் பையன்.
அவன் என்ன சரியா வருதுடா?
பொண்ணு பாக்கடா.
ஒண்ணு சொல்றீங்களா? எங்க செட்டிலேயே இந்த அம்மாவை சாய்க்கிறதுக்கு நாங்களும் படாத பாடு படுறோம். இந்த அம்மாலே படுத்தாதான் இல்லைன்னா நாங்க
சேர்மேன் அண்ணன் நினைச்சாலுமே என்ன ஜாய்க்க முடியாது.
கண்ணு, இதுக்கு மந்திரம் ஒண்ணு இருக்குது, காலையில சொல்லி தரேன்.
சரி சரி சரி.
அப்பா உடனே மாமா, எங்க அப்பாவுக்கும் எங்க அம்மாவுக்கும் எங்க பொண்ணுங்கிற இடங்கிறது தெரியாது. நீதான் எனக்கு முன்னிலையாக இருந்து எனக்கு கல்யாணம் செய்து வைக்கணும். போ மாமா சீக்கிரம்.
நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற?
அண்ணா, ஏன் நீ போடா, நீ போடா.
மாமா
அண்ணா, ஏன்னா சுலபமா பொண்ணுங்கிறதா கல்யாணம் பண்ணலாம்னு வன்னியனுக்குன்னு சொல்லிட்டேன்.
ஆமா
ஆமா, பொண்ணு எங்க இருக்குது?
ஆமா, உரியில வெண்ணெயை வச்சுக்கிட்டு ஊரெல்லாம் ஏன் நெய்யி களையணும்?
ஏன் அண்ணா, நீ மர்மமான வார்த்தை சொல்ல வேண்டாம். உரியில எண்ணெய் வச்சுக்கிட்டு, கையில வெண்ணெய் வச்சுக்கிட்டு ஒரே முழுக்க வெண்ணெய் வெண்ணெய் தேனா எங்க இருக்குங்கிற, எங்க இருக்குது?
ஆமா ஆமா, அதாவது இதுக்கு முன்ன பிறந்தானே யாரு? சுப்பிரமணி.
ஆமா,
அவனுக்கு எங்க பொண்ணு எடுத்தோம்?
என் அண்ணனாப்பு கட்டவன் இந்திரன்.
இந்திர இடத்துல மூத்த பெண்ணு தெய்வ யானைய முருகனுக்கு கல்யாணம் செஞ்சு வச்சிட்டோம்.
ஆமா. ஓஹோ.
அதே இந்திர பகவானுக்கு இளைய மகள் ஒருவள் இருக்கா, மந்திரமாலன்னு.
ஆ ஆமா.
அந்த பொண்ணு அழகிலே லட்சுமி ஈடாக மாட்டா, அறிவிலே கலைவாணியும் மிஞ்சுவா, கற்பிலே அருந்ததியும் அவளுக்கு ஈடாக முடியாது.
ஆ ஓஹோ.
அப்படிப்பட்ட ஒரு பொண்ணு தெய்வலோகத்துல இருக்கா,
யாரு?
மந்திரமாலை.
அண்ணா, வேற இடத்துல போய் கேட்டா நீ என்ன ஜாதி, நாங்க என்ன ஜாதின்னு விளக்கம் சொல்லணும்.
சொல்லிட்டு இருக்கணும்.
ஏற்கனவே பொண்ணு எடுத்துட்டோம்.
ஆமா,
அதான் குளம் கண்டு
பொண்ணு எடுக்கணுமா, பிச்சை போடணுமா?
பாத்திரம் அடைஞ்சு சபா கேளுங்க சபர்களே. அதாவது இன்னைக்கு சொல்றமே, அடா குளம் கண்டு பொண்ணு எடுக்கிற ஒரு சண்டை வந்த கூட சரி, குளம் கண்டு பொண்ணு எடுக்கணும், பாத்திரம் அடைஞ்சு பிச்சை போடணும் அப்படிங்கிற வார்த்தை எங்க பிறந்துச்சு? இந்த இடத்துல தான். ஏன்னா ஏற்கனவே இந்திர வீட்டுல அதாவது தெய்வானையும் பொண்ணு கொண்டு போயிட்டாரு. ஏற்கனவே குளமும் கோத்திரமும் தெரிஞ்சுக்கிட்டாரு. இதுக்கு மேல போய் குளம் கேட்க தேவையில்ல. அவர் ஏற்கனவே இருந்த குளத்துல குளம் கண்டுட்டும் பொண்ணு எடுக்கணும்.
சரி, புறப்படுங்க, தெய்வலோகம் போங்க.
அண்ணா, அது மட்டும் இல்லை, நாங்க வர வேண்டிய விஷயத்த முன்ன ஒரு ஆள் போய் சொல்லணுமில்ல.
ஆமா,
ஆமா, சத்தியம் சிவனும் பொண்ணு கேட்க வராங்கன்னு சமந்தியா இருந்தாலும் வரவேற்பு கொடுக்கறதுக்கு ஆள் வேணும், அதை போய் சொல்றதுக்கு ஒரு ஆள் வேணும். அதுக்கு நீயே போயிட்டு வந்துருமில்ல.
நானே எனக்கே வேலை வைக்கிறீங்க.
ஆமா ஆமா.
நைட்டெல்லாம் அலும்புறது கொஞ்சம்
சரிண்ணா, நான்
பாருங்க ஐயா, இந்த அப்படியே தான் இருக்கட்டும், இருந்தாலும் மன்னிக்கணும். இப்ப கலியுகத்துல பொண்ணு புரோகிரால் செய்யறாங்க பாரு, இது செய்ய வேண்டிய காரியத்தை எங்க அண்ணன் செய்வாங்க பாரு, அருமையும் செய்வார்.
என்னை பார்த்து தான் எத்தனை பேர் கத்துக்கிட்டாங்க.
ஆமா, இதுக்கு இப்ப சொல்றதுக்கு காரணமே இவரு தான்.
ஆமாமா.
நீ போய் அல்ல இப்ப நடக்கலாம் சொல்றேன்.
சொல்றத நீயே அப்புறம் பின்னாடி யோசனை பண்ணுவ.
பருப்படு.
சரி,
பகவானே வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
ஆமா, இமயகிரி சாரல்ல யாகம் செய்யும் போது அக்னி சுவாலையும் தணலிட்டு எரியுது.
ஆமா,
இந்த அக்னி சுவாலையும் தாங்க முடியலன்னு நீங்க தெய்வலோகம் வந்துட்டீங்க.
ஒண்ணும் தாங்க முடியாம வந்துட்டு சாமி.
ஆமா,
ஏன்னா உன் திரேகம் அப்படிப்பட்ட திரேகம், அதை சொல்லி எதுக்காகுது? சரி விடு.
சைலன்ஸ்.
இன்று ஒரு முக்கியமான விஷயமா வந்திருக்கோம்.
என்ன பேர் பட்ட விஷயம்?
என்னண்ணா விஷயம்?
சிவனும் சக்தியும் இங்க பொண்ணுலோகம் வந்துகிட்டு இருக்காங்க.
ஆஹா, எதுக்கு?
எதுக்குன்னா அங்க ஒரு யாகம் செஞ்சா அதுல ஒரு பையன் ஒருத்தன் பிறந்தான்.
ஆமா,
அமைதி.
அந்த பையனுக்காக உங்க இளைய மக மந்திரமாலைய பொண்ணு கேட்க வர்றாங்க சிவனும் சக்தியும்.
ஆமா, சிவனும் சக்தியுமே வராங்க.
ஆமா,
சரி வந்தா என்ன கொடுத்துடலாம், இதுல போய் என்ன இருக்குது?
போப்பா நீ.
பாத்துக்க பாய்,
ஏன்னா சிவனும் சக்தியுமே வராங்க.
இங்க பாருங்க, பொண்ணு புரோகிர வேலை செய்யறாங்க.
அப்படி இல்லம்மா,
ஆஹா,
அன்னைக்குதான் முருகனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க தெய்வானைய.
ஆமா,
ஆமா,
அவன் அதை விட்டுட்டு ஒரு குறத்தையை கூட்டிட்டு ஓடி போயிட்டான்.
என்ன பண்றது, எங்க பொண்ணு வாழ்க்கை அப்படி அமைஞ்சு. அப்படியா அமைஞ்சிருக்கு.
என்னாச்சு?
ஆமா.
அது மட்டும் இல்ல, திடீர்னு ஒரு யாகத்தை செஞ்சாங்க. அதுல ஒரு பையன், ஒரு நெருப்புல ஒரு பையன் பிறந்துட்டான்.
சரி,
அந்த பையனுக்கு பொண்ணுக்கு வந்துட்டாங்க. ஆமா, நாளைக்கு ஊர் உலகத்துல இருக்கவங்க ஒண்ணு கேக்குறாங்க, ஏப்பா இளைய மக மந்திர மாலையை வச்சு ஒரு பொண்ணு இருந்தது, அந்த பொண்ணு எந்த குளத்துல கொடுத்துருக்க, எங்க சம்பந்தம் எடுத்திருக்கேன்னா என்ன சொல்லுவேன்?
ஆமா, ஓ குளங்கோத்திரம் கேட்பாங்க.
யோசிக்கக்கூடிய விஷயம்தான். ஆமா,
யோசிப்பாங்கல்ல. அதனால அதாவது பாத்திரம் அறிஞ்சு பிச்சை போடணுமா, குளம் அறிஞ்சு பொண்ணு கொடுக்கணுமா.
ஓஹோ, பொண்ணு கொடுக்கணும்.
சரி
அதான் குளங்கோத்திரம் தெரியாதவன் அந்த பையனுக்கு பொண்ணுக்கு வர்றாங்க சிவன். அந்த ஆளு தான் இதை போட்டுக்கிறான். அவன்
அதானே
பாத்துக்க பாத்துக்க
எதையோ உனக்கு மூளை கட்டு போச்சு.
சாமி, இப்ப நான் கொடுக்கவா கொடுக்க வேண்டாமா?
நான் கொடுக்க கொடுக்க வேண்டாம்னு சொல்லல. குலங்கோத்திரம் தெரியாதவனுக்கு பொண்ணு கொடுத்துட்டு நாளைக்கு ஊர் உலகத்துல கேட்டா நீ என்ன பதில் சொல்லுவ?
அப்ப வந்து கேட்டா பொண்ணு இல்ல.
அண்ணா, எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. நான் பொண்ணு கொடுக்கறதா இல்ல, இதை யாரு உங்ககிட்ட சொன்னது அப்படின்னு கேட்டா எங்க அண்ணன் ஸ்ரீமந்த நாராயண தான் சொல்லி போட்டு போனான்னு மட்டும் சொல்லி போடுறான். இல்ல, யாரு கொடுக்க வேணாம் அப்படின்னு கேட்டா எங்க அண்ணன் தான் சொன்னாரு அப்படின்னு சொல்லி போடுறேன்.
அப்படி அப்படியே
அதை செய்யுங்க.
இதுக்கு அவகிட்ட வேற எதையோ வேண்டாம், என் வாயை வாயை கொடுக்காதீங்க, வேண்டாம்.
நீங்க தானே வந்து சொன்னீங்க.
அதாவது உங்க பொண்ணுக்கு தகுந்த மாப்பிள்ளை இல்லை, அதை தான் நான் சொல்ல வர்றேன். என் பேர் மட்டும் அடிபடக்கூடாது.
சரிண்ணா.
சரி, உன்னை பத்தி சொல்றதே இல்ல, நாங்களாவே முடிவெடுத்த மாதிரி இருக்கட்டும்.
அது மாதிரி இருக்கட்டும்.
சரி பாரு மாப்பிள்ள பொண்ணு சொன்ன
எங்க அண்ணியாரே
நீயே பேசிக்கோங்க.
எங்க அண்ணனாரே
தங்கா
அண்ணா வணக்கம்.
தங்கா, வணக்கம்.
நலமா இருக்கிறாயா அண்ணா?
நலமா இருக்கிறேன்.
நான் எதற்கு வந்திருக்கேன்னு தெரியுமா?
எதற்கு
என் மகனாகப்பட்ட வன்னியனுக்கு, அவன் மகனாகப்பட்ட மணிமந்திரமானியே நான் பொண்ணு கேட்கறதுக்காக வந்திருக்கிறேன்.
ஏமா உனக்கு இருப்பது இரண்டு மக்கள், வேலவன் விக்குணன்.
ஆமா,
இந்த வன்னியை எங்க இருந்து வரணும்?
அண்ணா, அக்கினியில் பிறந்தான் அதிவீர வன்னியன், நெருப்பிலே பிறந்தான் உத்தர வன்னியன். சத்திரனுக்கு நீ பொண்ணு கொடுக்கணும். பிறந்தான்
நெருப்புல பிறந்தவனுக்கு நான் பொண்ணு கொடுக்கணும்.
ஆமாண்ணே.
இத நான் பேச வேண்டிய வேலை இல்ல. என் பொண்டாட்டி இருக்கிற அவகிட்டயே பேசிக்க.
எங்க இருக்கிறாங்க அண்ணி?
அதான் கூடு
அண்ணு அண்ணி அண்ணு,
அடடா அண்ணி, அண்ணி நலமா?
நலமா இருக்கு.
அப்படியா?
ஆமாண்ணி.
அண்ணியாலே அண்ணியாலே நலதானா? அண்ணனோட அண்ணனோட தேவையாலே நலதானா?
நலந்தானே
அண்ணி நலமா?
நலந்தானே, நலமா இருக்கு.
அப்படியா அண்ணி?
அண்ணி, நான் எதுக்காக வந்திருக்கேன்னு தெரியுமா?
என்ன இவ்வளவு சந்தோஷமா வந்திருக்கிறீங்களா? என்ன விஷயம், என்ன காரணம்?
என் மகனாகப்பட்ட வன்னியனுக்கு, உத்தரவணியனுக்கு, என் மகனாகப்பட்ட மந்திரவாணிய நான் பொண்ணு கேட்க வந்திருக்கிறேன்.
அடியா ஐயா, இது என்ன கொங்காசாக்குது? ஏன்னே சிவனுக்கும் சக்திக்கும் இரண்டு குழந்தைகள் தான் அப்படின்னு ஊர் உலகமே அறியும்.
ஆமா
ஆமா, விநாயகருக்கு தாரம் கிடையாது, முருகனுக்கு தான் ஏற்கனவே பொண்ணை கொடுத்துட்டான்.
ஆமா,
இப்ப யாருக்கு நீ பொண்ணு கேட்டு வந்துக்கிற?
அக்கறையில் பிறந்த அதிவீர வன்னியன், உத்தர வன்னியன், என் மகனாகப்பட்ட சத்திரியனுக்கு பொண்ணு கொடுக்கணும்.
யாருக்கு
என் மகனாகப்பட்ட உத்தர வன்னியனுக்கு.
பொண்ணு?
ஆமா
ஏன் நீ இல்ல சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. அக்கனியில பிறந்தான்னு சொல்றியே, அவன் என்ன சாதிய சனமா ஒட்ட உறவா பெத்தா பிறப்பா? அவன் எங்க கிடந்த நாயும் எதுல பிறந்தானோ எனக்கே தெரியல. அவனுக்கு வந்து பொண்ணு கேக்குற வந்துக்கிறிய, இது உனக்கே பரவாயில்லையா?
அண்ணி, நான் சொத்துக்கு வரல, சொகத்துக்கு வரலை, நான் சொந்தம் கொண்டா
இல்ல அவனுக்கு நாடு இருக்குதா, நகரம் இருக்குதா, ஊர் இருக்குதா, உறவு இருக்குதா, சொந்தம்னு சொல்லி 4 பேர் இருக்கிறாங்களா?
அதான் வன்னிமராஜ்.
எவனா தெரியாத ஒரு ஆதமத்த நாயி அவனுக்கு பொண்ணு காட்டு வந்துக்கிற நீ. அண்ணி, ஏற்கனவே என் மகளை தெய்வ கொடுத்துட்டு பட்டாத பாடுபட்டு இருக்கிற நாங்க.
அண்ணே, என் மகனுக்கு பொண்ணு இல்லைன்னு மட்டும் சொல்ல வேண்டாம் அண்ணி.
இருக்கிற கோபத்தெல்லாம் காட்டுனா அப்புறம் எதுக்குடா புள்ளைய
ஏன்னா அண்ணி, பொண்ணு கொடுத்தால் போதும் அண்ணி, பொண்ணு கொடுத்தால் போதும்.
இவ்வளவு சொல்லி நீ கேட்கல?
ஆமா
பொண்ணு வேணுமா உனக்கு? பொண்ணுமில்ல ஒண்ணுமில்ல ஏன்டி நீங்க இங்க வந்த? எங்க அந்த மாப்பிள்ள? நான் கொடுக்கல.
அண்ணா, ஏற்கனவே நம்ம குடியான மட்டும் துணை நடக்குது, பொம்பளைங்க தானே அடிக்கிறாங்க அண்ணா.
மாப்பிள்ள பொண்ணு இல்லைன்னு சொன்னியா இல்லையா?
பொண்ணு உனக்கு இல்ல சொல்லிவிட்டமா இருக்குமா?
ஏன் உண்ணுமா அங்க நிக்கிற நீ?
ஐயோ சாமி, உங்க கூட்டு நடக்கிறது கரெக்டா அப்படி காமிக்கிறியா அப்பா.
ஆகட்டும் நீ.
கிளம்பு.
சரி,
மறுபடி வந்த அடி வரக்கூடாது இந்த பக்கம்.
இல்ல வரலை. ஆனா கிழங்கு சபர்களே, அதான் வள்ளிக்குளத்துல மாமிய சொய்யன்னா மர்ம சொய்யனா மாமிய தோசை ரெண்டு அப்படிங்கிறாங்களே. இன்னைக்கு மாமியா மரும மேல குற்றம் சொல்றது நீ நடிக்கிற நடிப்புக்கு காரணம் இந்த சக்தி தான். இப்ப நம்ம என்ன நடிக்கிறோம் பாரு, அதுக்குத்தான் மர்மு சொல்லும் போது தோசை ரெண்டு அப்படிங்கிற மாமியா. நான் தான் மாமியா. இப்ப நான் சத்திரனுக்கு தாயா இருந்தா நான் எப்படி நடிக்கிறேன் பாரு. ஐயோ சாமி, ஐயோ
என்னம்மா சொல்லுமா?
ஐயோ
ஏம்மா பொண்ணு கேட்க போடி என்னம்மாச்சு?
அரே கண்ணு, நான் போய் பொண்ணு தான் கேட்டேன். யாருக்குன்னு கேட்டான் எங்க அண்ணன். என் மகனாகப்பட்ட வண்டினுக்கு சத்திரன்னு கேட்டேன். என் பொண்டாட்டி வச்சு நேர மாட்டேங்கிறான் எங்க அண்ணன், உங்க மாமனாரு.
ஆறு.
அதுக்கு எங்க அண்ணன் சொல்றான், எங்கடி பிறந்தான்னு கேட்டான். அக்கறையில் பிறந்தான்னு. அக்கறையில் பிறந்தான்னு வருவே, தண்ணியில பிறந்தான்னு வருவே, தரத்துல பிறந்தான்னு வருவே, மரத்துல பிறந்தான்னு வருவே, மட்டியில பிறந்தான்னு வருவே. அவன் குலம் என்ன, கோத்திரம் என்ன, நாடு என்ன, நகரம் என்ன, அவன் எங்கு தாய், என்ன ஜாதி, என்ன குலம், அவன் என்ன கோத்திரம், ஆள் பண்ணி அடங்கிறான், அவன் என்ன செய்வான்னு கேட்டாடா.
ஏம்மா என் ஜாதி குலத்தை இழிவுபடுத்தி பேசணும். நானே போற தெய்வலோகம். அந்த தேவேந்திரனை நான் என்ன குலத்துல பிறந்தேன், என்ன ஜாதி அப்படின்னு அவனுக்கு புத்தி புகட்டுறமா?
நான் அப்படி சொன்னேன்டா, அவன் எங்கெங்கேயோ அடிச்சுக்கிறாடா, எங்கெங்கேயோ அடிச்சுக்கிறாடா.
நக்கனா கூட ஆகாது.
ஐயோ அப்படியே சொல்றான், அப்படியே சொல்றான். அவனுக்கு அதுல போய் குடிச்சுக்கலான்னு கேட்கறாடா.
அம்மா அவ பரவாயில்லம்மா,
அவன் கேட்டான். ஐயோ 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 ஐயோ.
நான் உடனே போறேன்.
டேய், உன் அங்கத்தை நான் பெற்றெடுக்காவிட்டாலும் அக்கறையில் பிறந்து போது அருகாமையில் இருந்த தாய் அண்ணனே, அருகாமையில் இருந்த தாய் தானே.
ஆமாம்மா, உன் மேல சத்தியமா
ஏமால் சத்தியம் பண்ணு. பொண்ணை கூட்டு வர இல்லையோ, முன்ன மாமியார் கூட்டிட்டு வா.
மாமியால கூட்டிட்டு வர்றதா? அம்மா அது தப்பாயிருமா?
அவனை கூட்டு பொண்ணை கூட்டிட்டு வருவான்.
ஓ அப்படி சொல்லுமா விவரமா? நான் வேற தப்பா நினைச்சுக்கிட்டேன். உடனே போற தெய்வலோகம்.
பரவாயில்ல.